வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியாவின் அதிவேக போக்குவரத்து திட்டத்திற்கான முதல் சோதனை தடம் சென்னை iit தையூரில் உருவாகியுள்ள நானூற்றி பத்து மீட்டர் ஹைப்பர்லூப் வீடியோவை வெளியிட்டார் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். உலக அளவில் நூறு கோடி டாலருக்கும் அதிக சொத்து மதிப்பு கொண்ட பெருங்கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை கடந்த பத்து ஆண்டுகளில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாகவும், இந்தியாவில் உள்ள பெருங்கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்றிலிருந்து நூற்றி எண்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாகவும் சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த யூபிஎஸ் வங்கியின் ஆண்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி பெரிய பாவடி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக நடைபெற்ற ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து கைத்தறி தொழில் சம்பந்தமாக கோரிக்கை வைத்தனர். K M D K Namakkal புறநகர் மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர்கள் K M D K M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். நாமக்கல் புறநகர் மாவட்ட துணை செயலாளர் பச்சாங்காடு பழனியப்பன் அவர்களின் முன்னிலையில் பரமத்தி வேலூர் மாவட்டம் மாணிக்கநத்தம் பஞ்சாயத்து, இருகூர் பஞ்சாயத்து, வீரணபாளையம் பஞ்சாயத்து ஆகிய பகுதி மக்கள் பரமத்தி வேலூர் மாவட்டத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எம்எல்ஏ அவர்களிடம் மனு அளித்து ஆலோசித்தனர். வங்கதேச தந்தை என்று அழைக்கப்படும் முஜிபுர் ரஹ்மான் படத்தை ரூபாய் நோட்டுகளில் நீக்க இடைக்கால அரசு முடிவு. இருபது, நூறு, ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் புதிதாக அச்சடிக்கப்படுவதாக வங்கதேச மத்திய வங்கி அறிவிப்பு. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஏழு புள்ளி சுழியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கடற்கரைக்கு முப்பத்தி ஏழு மைல் தூரத்தில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்ததால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டு வாபஸ் பெறப்பட்டது. காங்கோவில் டிசீஸ் எக்ஸ் என பெயரிடப்பட்ட மர்ம நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பதாக உயர்வு. ஒரு வாரத்திற்குள் நோய்க்கான காரணத்தை கண்டுபிடித்து வெளியிட உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தகவல். குஜராத்தில் எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்தால் எட்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கும் ஹோமியோபதி டாக்டர் பட்டம். மோசடியில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.